அக்டோபர் ஐந்தாம் தேதி ஒரு பெரிய நில அதிர்வு ரிக்டர் அளவுகோல்ல ஒரு நாலு புள்ளி அஞ்சு அளவு வர அளவுக்கு ஈரான் ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், குறிப்பாக இஸ்ரேலில் உணரப்பட்டிருக்கு. இது நார்மலாக எப்போக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட இடமும் அது ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு இப்போ நிலவிட்டிருக்க அந்த சூழ்நிலையும், ஒருவேளை ஈரான் அணு ஆயுதத்தை சோதிச்சிட்டாங்களா? அப்படி ஈரான் அணு ஆயுதத்தை சோதிச்சிருந்தா அது எந்த வகையில் இந்த மத்திய கிழக்குல இந்த பேலன்ஸ் ஆஃப் பவர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தன்மையை மாற்றப்போகுது? இப்படி பல கேள்விகள் நமக்குள்ள இருக்கு. உண்மையிலேயே ஈரான் கிட்ட அணு ஆயுதம் வந்துருச்சா, இல்லை எப்பயும் போல ஒரு புவியியல் ரீதியாக நடந்த ஒரு சம்பவம் இப்போ இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையால இந்த அளவுக்கு ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கான்னு இந்த பதிவில் நம்ம அதுக்கான பதில்களை தேட போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. சரியா சனிக்கிழமை நள்ளிரவு ஒரு பத்து முப்பது மணி ஒரு தகவலானது குறிப்பாக பார்த்தோன்னா ட்விட்டர் வாசிகள் மத்தியில் ரொம்பவும் வேகமாக பரவுது. என்னடான்னு பார்க்குறப்போ ஒரு விஷயம் வெளியில் வந்துருந்துச்சு. ஈரான் அவங்களோட நியூக்ளியர் டெஸ்ட்டை பண்ணிட்டாங்க. என்னது, ஈரான் நியூக்ளியர் டெஸ்ட்டை பண்ணிட்டாங்களா? இது என்னடா புதுசாக இருக்குது, இதை பற்றி எதுவுமே வெளியில் சொல்ல எந்த ஒரு அப்டேட்டும் வரல, ஒரு சின்ன விஷயம் கூட வெளியில தெரியலையே. அமெரிக்காவுக்கு முதல்ல மூக்கு வேத்துரும். ஈரான் அணுசக்தி சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒன்று பண்றாங்கன்னா முதல்ல அப்ஜெக்ட் பண்றது இல்ல முதல் ஒரு அப்டேட்ன்றது அமெரிக்கா கிட்ட இருந்தே வரும். ஒருவேளை அமெரிக்காவோட உளவுத்துறையெல்லாம் இந்த இடத்துல ஈரான் ஏமாத்திட்டாங்களா, என்னதான் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குன்னு முதல்ல வர செய்திகளை பார்ப்போம். இவங்க என்ன சொல்றாங்க, இது உண்மையா இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்தது நம்ம அதை பத்தி தேடலாம்னு சொல்லிட்டு அந்த செய்திகள் எல்லாத்தையும் பார்க்குறப்போ முதல்ல என்ன மாதிரி சொன்னாங்கன்னா, செம்னான் ப்ராவின்ஸ் ஈரானோட முக்கியமான நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அப்படிப்பட்ட பகுதிகளில் சரியா பத்து கிலோமீட்டர் ஆழத்துல ஒரு நிலநடுக்கமானது ஏற்படுது. இப்படி ஏற்பட்ட இந்த நில அதிர்வுகளானது இந்த பகுதியிலிருந்து சரியா நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஈரானோட தலைநகர் தெஹ்ரான்ல உணரப்பட்டிருக்கு. இந்த பக்கம் சில ஆயிரம் கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்க இஸ்ரேலையும் உணரப்பட்டிருக்கு சரியா நள்ளிரவு பன்னெண்டு மணியில. இப்படி இந்த அதிர்வுகள் ஏற்பட்டதுக்கு அப்புறமா எடுத்த உடனே ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, இந்த அதிர்வு ஏற்பட்டிருக்கிறது ஈரானோட ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டிக்கு பக்கத்துல, அதுவும் பத்து கிலோமீட்டர் ஆழத்துல தான் ஏற்பட்டிருக்கு. அப்படின்னா வேற என்ன, ஈரான் அவங்களோட நியூக்ளியர் டெஸ்ட்டை பண்ணிட்டாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானோட அணு ஆயுதங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஸோ இஸ்ரேல் இந்த இடத்துல கேர்ஃபுல்லாக இருங்கன்னு ஃபுல்லாக ட்விட்டர் முழுக்க, ட்விட்டர் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு மீடியாவை பார்த்தனாலும் அதில் மேஜராக பேசின விஷயம் இதுதான். சரி, இதை பற்றி நம்ம இன்னும் தேடி பார்க்கலாம். ஏன்னா இப்போதைக்கு யாராலையும் இந்த ஒரு கிளைமை ரிஜெக்ட் பண்ண முடியல. ஏன்னா யாருமே இதை பற்றி பெருசாக எதுவும் பேசலை. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்றதை சொல்லியிருக்காங்களே தவிர ஈரான் இதை பண்ணிட்டாங்களா பண்ணலையான்றதை யாராலையும் உறுதிப்படுத்த முடியல, உறுதிப்படுத்தவும் முடியாது. அந்த நாடு இதை பற்றி அஃபிஷியலாக பேசுகிற வரைக்கும், இல்லை உளவு தகவல்கள் ஏதாச்சும் ஒரு உளவு அமைப்பு கிடைக்கிற வரைக்கும் இதை பற்றி பெருசாக எதுவும் பேச மாட்டாங்க. சரி, இந்த நடந்திருக்க நிகழ்வுகள் உண்மையிலேயே நியூக்ளியர் டெஸ்ட்டுக்காக நடத்தப்பட்டதா, இல்லை புவியியல் ரீதியாக ஒரு நிலநடுக்கம் ஏற்படுதான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை தேடி பார்க்குறப்ப தான் இது நியூக்ளியர் டெஸ்ட்டாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. புவியியல் ரீதியாக ஏற்பட்ட அந்த நில அதிர்வாக தான் இது இருக்குன்றதுக்கு நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அதை நான் ஒவ்வொன்றா உங்ககிட்ட சொல்கிறேன். கடைசி இந்த வீடியோட முடிவில் இதுக்கான கன்க்ளூஷன் நம்ம பார்ப்போம். ஒருவேளை இது நியூக்ளியர் டெஸ்ட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாச்சும் இருக்குன்னு சொல்லிட்டு. இல்லை ஈரான் இருக்கக்கூடிய அந்த புவியியல் அமைப்பை பார்த்தோம்னா ஃபால்ட் லைன்ஸ்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இந்த பூமி தகடுகள் இல்லை அதிகமாக இந்த பூமியோட தகடுகள் நகரக்கூடிய பகுதியிலையும் இந்த நகரக்கூடிய பகுதிகள் உராயறதுக்கு இல்லை அந்த உராய்வு தன்மை ஏற்படுத்தக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதிகளை இந்த ஃபால்ட் லைன்னு சொல்லுவாங்க. ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபால்ட்ஸ் லைன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். மிடில் ஈஸ்டில் ஈரானை பொறுத்த வரைக்கும் நில அதிர்வுகள் ஏற்படுறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் தான். துருக்கியில் எப்படி அடிக்கடி நில அதிர்வுகள் ஏற்படுமோ அதே மாதிரி தான் இந்த ஈரான்லையும் ஏற்படும், இதை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்லையும் ஏற்படும். ஆனால் ரிக்டர் அளவுக்குள்ள பெருசாக இதனால எந்த ஒரு மாற்றமும் வந்துடாது, இல்லை பெருசாக ஒரு இம்பாக்டை இது ஏற்படுத்தாது. சின்ன சின்ன அதிர்வுகள் ரெண்டு புள்ளி எட்டு, மூணு புள்ளி அஞ்சு, சில சமயங்கள் அஞ்சு வரைக்கும் போகும். அதை தாண்டி பெருசாக எந்த இடத்துலையும் ஏற்படாது. இது ஒரு முதல் காரணம் ஏன் இந்த இடத்துல நியூக்ளியர் டெஸ்ட் நடத்தப்படாதுன்னு சொல்றதுக்கான பாசிபிலிட்டியில் ஃபர்ஸ்ட் காரணத்தை பார்த்துட்டோம். ரெண்டாவது காரணம் என்னன்னா அணு ஆயுத சோதனை. இதை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்டர் கிரவுண்ட் அணு ஆயுத சோதனை தான் இந்த நியூக்ளியர் டெஸ்ட் பேன் ட்ரீட்டிக்கு அப்புறமா இப்போ பல நாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா கூட அப்படிதான் ஒரு நியூக்ளியர் டெஸ்ட்டை பண்ணாங்க. அப்படி இருக்கப்போ வெடிக்கும் வெடிக்கும்னு சொல்றாங்களே, எவ்வளவு ஆழத்துல இது வெடிக்கும், எப்படி வெடிக்கும், எந்த இடத்துல வச்சு இதை வெடிக்க வைப்பாங்க? சிம்பிளான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான், இல்லை சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். நம்ம எல்லாருமே இந்த கெமிக்கல் லேப்ஸில் இந்த பீக்கர்ஸை பார்த்துருப்போம். அடியில் உருண்டையாக ஒரு வடிவமும் அதோட முனைப்பகுதி ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்லையும் வச்சிருப்பாங்க. இதே மாதிரி ஒரு அமைப்பு கொண்ட குழியை ட்ரில்லிங் மிஷின்ஸ் மூலயமா பூமியோட சில நூறு மீட்டர் இல்லை ஒரு சில ஆயிரம் அடிகள் வரைக்கும் வெடிக்கக்கூடிய அந்த அணு ஆயுதத்தோட தன்மையை பொறுத்து இதே மாதிரி ஒரு அமைப்பை தோண்டுவாங்க. அந்த அமைப்போட பாட்டம் தான் இந்த செமி சர்க்கிள் ஷேப்ல இல்லை அந்த ஒரு அரைவட்ட வடிவத்தில் இருக்கும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பகுதிகளானது இப்படி அந்த சிலிண்ட்ரிக்கல் ஷேப்ல தான் இருக்கும். இதோட அடியில் அந்த அணு ஆயுதத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே மூணு ஸ்டேஜஸ் ஆஃப் கண்ட்ரோல் சென்ட்ரிஃபியூஜஸை வச்சிருப்பாங்க. இப்படி வைக்கப்பட்டிருக்கிறது எதுக்காகனா கீழே அந்த அணு ஆயுதம் வெடிக்கிறப்போ பல ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை வெளிப்படுத்தும். அப்படி வெளிப்படுத்துறதுனால பக்கவாட்டில் இருக்கக்கூடிய பாறைகள், அதோட மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாமே உருகி மோல்டன் ராக், உருகிய பாறைகள் என்ற அந்த ஒரு நிலையை அடைஞ்சிரும். இப்படி அடைஞ்சதுக்கு அப்புறமா மேலே அந்த வெடிப்போட எக்ஸ்ப்ளோஷன் ரேட் வெளியில வரக்கூடாது, அந்த கதிரியக்க வாயுக்கள் வெளியில தப்பிக்க கூடாதுன்றதுக்காக இந்த வெடிப்பு ஏற்பட்ட அடுத்த ஒரு சில வினாடிகள்ல மேலே இருக்கக்கூடிய அந்த சென்ட்ரிஃபியூஜஸை எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் மூலயமா கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல்டு எக்ஸ்ப்ளோஷனை ஏற்படுத்துவாங்க. இப்போ இந்த கீழே வெடிப்பு நடந்துட்டு இருக்க அதே சமயத்தில் உள்ள அந்த ஒவ்வொரு லேயரும் மூணு முறை வெடிக்கிறப்போ மேலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமைப்பையும் கொலாப்ஸ் பண்ணி கீழே இருக்க கேசஸ், கீழே இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுத கதிர்வீச்சு வாயுக்கள் வெளியில வராம, இல்லை அந்த அணுக்கழிவுகள் எதுவுமே வெளியில வராம மண்ணோட மண்ணா அந்த இடத்துல புதைய வச்சிரும். இந்த ஒரு சிம்பிள் கான்செப்டில் தான் அண்டர் கிரவுண்ட் நியூக்ளியர் டெஸ்ட்ன்றது இது வரைக்கும் நடத்தப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இதுல ஒரு பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? இது வரைக்கும் அதிகபட்சமா எவ்வளவு ஆழத்துல ஒரு அணு ஆயுதத்தை பூமிக்கு அடியில வெடிக்க வச்சிருக்காங்கன்னா அமெரிக்கா தான் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆறாயிரம் அடி பூமியோட மேல்பரப்புல இருந்து ஆறாயிரம் அடின்ற அந்த ஒரு அளவில் பூமிக்கு அடியில் வச்சு வெடிச்சு சோதனை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கடைசியாக நார்த் கொரியா இதே மாதிரி அண்டர் கிரவுண்டில் வச்சு பண்ண ஒரு டெஸ்ட்டில் ஒரு சில நூறு மீட்டர்கள் கீழே வெடிக்க வச்சு கடைசியாக அவங்களோட அந்த அணு ஆயுத சோதனை பூமிக்கு அடியில் பண்ணக்கூடியதையும் பண்ணியிருக்காங்க. இதில் ஏற்பட்ட அந்த ஒரு நில அதிர்வுன்றது அஞ்சு புள்ளி ஒன்று வரைக்கும் தென்கொரியாவில் உணரப்பட்டிருக்கு. வடகொரியா பண்ண அந்த ஒரு அணு ஆயுத சோதனையை தென்கொரியாவில் அஞ்சு புள்ளி ஒன்று வரைக்கும் அந்த இடத்துல வந்து உணர்ந்திருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே ரிக்டர் அளவுக்குள்ள காமிச்சது அந்த செஸ்மிக் ஆக்டிவிட்டின்றது மூணுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் ஆழத்துல தான் பெரும்பான்மையான பகுதிகளில் இது இல்லை. இது வரைக்கும் நடத்தப்பட்ட எல்லா டெஸ்ட்லையும் ரஷ்யா ஒரு எட்நூறு தடவை இந்த மாதிரி டெஸ்ட்டை பண்ணியிருக்காங்க. அமெரிக்கா இதே மாதிரி ஒரு ஐநூறுக்கும் அதிகமான அண்டர் கிரவுண்ட் டெஸ்ட் எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணுறப்பெல்லாம் அந்த மூணுல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் அந்த ஆழமான பகுதிகளில் தான் இந்த நில அதிர்வு ஏற்பட்டதாகவும் உணரப்பட்டதாகவும் அந்த ஒரு அறிவிப்பு வெளியில வரும். இல்லை பல நாடுகள் இதை உறுதிப்படுத்துவாங்க. ரஷ்யா பண்றப்போ அமெரிக்கா இதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, அமெரிக்கா பண்றப்போ ரஷ்யா இதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இமேஜை பாருங்க, அண்டர் கிரவுண்ட் நியூக்ளியர் டெஸ்ட் நடந்துச்சுன்னா நான் சொன்னல அதுக்கப்புறம் மூணு கண்ட்ரோல்டு எக்ஸ்ப்ளோஷன் நடக்கும்னு சொல்லிட்டு, அப்படி ஒரு முந்நூறுல இருந்து ஆறுநூறு அடி வரைக்கும் கீழே வெடிக்கக்கூடிய அந்த ஒரு ஆயுதத்தோட எக்ஸ்ப்ளோசிவ் பவரை பொறுத்து, ஒருவேளை கிலோ டன்ல வெடிக்க வைக்கிறாங்களா இல்லை மெகா டன் வகையிலான அணு ஆயுதத்தை வெடிக்க வைக்கிறாங்களான்னு அதை பொறுத்து மேலே முந்நூறுல இருந்து ஆறுநூறு அடி வரைக்கும் ஒரு பெரிய பள்ளமானது இந்த இடத்துல ஏற்படும். இப்போ ஒருவேளை ஈரான் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேட்டலைட் இமேஜ் ஆகுது வெளியில வந்திருக்கும், அதுவும் வெளியில வரல. இது ரெண்டாவது காரணம் மச்சா. மூணாவது இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, இது ஏற்பட்டிருக்க அந்த பத்து கிலோமீட்டர் ஆழம் தான். நான் போன போன இதுலேயே சொல்லியிருக்கேன் நான், பத்து கிலோமீட்டர் ஆழன்றது அவ்வளோ சாதாரணமான ஒன்று கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு ஆழத்தில் அணு ஆயுதத்தை வெடிக்க வைக்கணும், இல்லை அந்த அளவுக்கு ஒரு இன்டெப்த்தாக தோண்டணும்னா அது இப்போதைக்கு ஒரு இம்பாசிபிளான ஒரு விஷயம். ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரு பேருக்குன்னு ஒரு அணு ஆயுத சோதனை பண்ணால் கூட அவங்க பூமியோட ஒரு குறிப்பிட்ட மேல் பரப்பில் வச்சு பண்ணுவாங்களே தவிர இது வரைக்கும் மற்ற நாடுகள் பண்ணாத அளவுக்கு ஆழத்தில் இந்த ஒரு அணு ஆயுதத்தை அவங்களால வெடிக்க வைக்க முடியுமான்றது ஒரு சந்தேகத்திற்கிடமான கேள்விதான். ஏன்னா பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டிருக்கு, இல்லை அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கின்றப்போ இது அணு ஆயுத சோதனையில ஏற்பட்ட ஒரு நில அதிர்வா தெரியல. இது மூணு மேஜரான காரணம் தான். இது ஜாகிரபிக்கல் வைஸ் அந்த அணு ஆயுதம் வெடிக்கிறப்போ அதனால ஏற்பட்ட ஏதாச்சும் கண்டிஷன்ஸ் இது கூட மேட்ச் ஆகுதுன்னு பார்த்தோன்னா மேட்ச் ஆகல. பொலிட்டிக்கல் வைஸ் இரண்டாவது அரசியல் சம்பந்தப்பட்ட காரணங்களை பார்த்தோன்னா உண்மையிலேயே ஈரானின் நேரத்துக்கு எவ்வளவு சீக்கிரட்டாக ஒரு நியூக்ளியர் வெப்பன் வெடிக்க வச்சிருந்தாலும் அந்த இடத்துல நியூக்ளியர் ஃபால் அவுட்ன்ற ஒரு ப்ராசஸ் நடக்கும். எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு இடத்துல ரேடியேஷன் லீக்குன்றது கண்டிப்பாக நடக்கும் பூமியோட மேல் பரப்புக்கு மேலே. அதை அமெரிக்காவோட சேட்டலைட்ஸால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த இடத்துல அது வெளிவரக்கூடிய அந்த அமௌண்ட்ன்றது மட்டும்தான் மாறுபடுமே தவிர நீங்கள் பூமியோட ஆழத்தில் எவ்வளோ சேஃபாக ஒரு நியூக்ளியர் டெஸ்ட்டை பண்ணாலும் அதோட ஒரு சிறு பங்கு கதிரியக்கமாவது வெளியில் வந்தே தீரும். அப்படி அமெரிக்கா கிட்ட இருந்து இல்லை அமெரிக்காவோட சேட்டலைட்ஸ் கிட்ட இருந்து இன்னும் எந்த ஒரு இமேஜும் வெளியில் வரல. அடுத்தது அமெரிக்காவோட உளவுத்துறை, இஸ்ரேலோட உளவுத்துறை, இவங்க ரெண்டு பேரும் இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னா அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்நேரத்துக்கு இது சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி இல்லையா வெளி உலகத்தோட எல்லா மீடியாஸ்க்கும் ஈரான் நியூக்ளியர் டெஸ்ட்டை பண்ண போறாங்கன்றதை அடிச்சு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அப்படி ஒரு அறிவிப்பு இன்னும் எதுவுமே வெளியில வரல. ஸோ காங்கிரீட்டான ஒரு எவிடன்ஸ் எதுவுமே இல்லை இந்த இடத்துல. இது எல்லாமே இப்போதைக்கு ஜஸ்ட் ஒரு வார்த்தை பூரா மட்டும்தான் போயிட்டு இருக்கு. ஈரான் பண்ணிட்டாங்க, ஈரான் பண்ணலை. ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளவு காரணங்கள் இருக்கு. நைன்டி பர்சன்டேஜ் இந்த இடத்துல ஈரான் நியூக்ளியர் டெஸ்ட் இப்போ பண்ணியிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது சுத்தமாக கிடையாது. இன்கேஸ் அவங்க பண்ணியிருந்தாலும் இந்நேரத்துக்கு உலகத்தோட ரியாக்ஷன் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், விஷயங்கள்ன்றது வெளியே கசிய ஆரம்பிச்சிருக்கும். அப்படி இல்லை, எந்த ஒரு செய்தியும் வெளியில வரலன்றப்போ இதை ஈரானோட ஒரு நியூக்ளியர் டெஸ்ட்டாக கண்டிப்பாக நம்மளால எடுத்துக்க முடியாது. இப்போ நடந்துட்டு இருக்க அந்த சூழல்களோட ஏற்பட்ட இந்த ஒரு இயற்கை சீற்றம் இல்லை இயற்கை நிகழ்வு ஏதோ ஒன்று ஒத்து போனதுனால அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு இந்த இடத்துல ஒவ்வொரு கதையாக வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட ஒரு வெளிப்பாடு தான் இந்த அணு ஆயுதம் ஈரான் கிட்ட வந்துட்டு தான் சொல்லப்பட்டாலும் ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கு இல்லை அந்த ஒரு கான்செப்டை இப்போ நம்ம பேசலை. இப்போ நடந்திருக்கக்கூடிய அந்த நில அதிர்வு ஈரான் அணு ஆயுதம் சோதிச்சதுனால வந்ததா இல்லை ஈரானோட ஜியாகிரபிக்கல் கண்டிஷன்ஸ்னால ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் இதனால வந்திருக்கான்றதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோட முடிவில் நான் இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த இடத்துல ஈரானோட அணு ஆயுத சோதனை இதுக்கப்புறம் மேபி வரலாம். ஆனால் இப்போ நடந்திருக்க அந்த நிகழ்வானது ஈரானோட அந்த ஒரு அணு ஆயுத சோதனையை கண்டிப்பாக குறிக்கல. இந்த ஒரு நில அதிர்வுக்கு பின்னாடி ஈரானோட அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் ஜஸ்ட் இப்போதைக்கு இது ஒரு மித்தா மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஒரு அண்டர் கிரவுண்ட் நியூக்ளியர் டெஸ்ட் நடக்கிறதுக்கு பின்னாடி இந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்குன்றது உங்களுக்கு இப்போ தான் தெரியும்னா தாராளமாக நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணலாம். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.